Hi police, welcome to Muppadai Training Academy. So first of all, வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இருபதாயிரம் பேரை தான் தேர்வு செய்ய போகிறதா இந்த காவலர் தேர்வு. ஸோ காவலர் தேர்வுக்கான SAFE அட்டம்ப்ட் என்ன எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றின இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல் வீடியோவில் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதற்கு முன்பு தேர்வு எழுத போகும் மாணவர்கள் அனைவருக்கும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக all the very best guys. எல்லாருக்குமே பயப்படாதீங்க. ஸோ பயம்னு ஒன்று இருந்ததுன்னா இன்னைக்கே கைட்டி அதை வச்சிடுங்க. ஏன்னா பயம்லாம் நமக்கு தெரியாது இல்லை. பயம்னு அந்த மூணு வார்த்தை, அது ஒரு மூணு வார்த்தை உள்ள ஒரு வேர்டுன்னு தெரியுமே தவிர அப்படின்னா என்ன நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அதெல்லாம் கைட்டி தூரமாக வச்சுடுங்க. ஸோ பயப்படாதீங்க. எக்ஸாம்ஸ் நல்லபடியாக ஈஸியாக தான் இருக்கும். அந்த எக்ஸாம்ஸ்க்கு நான் ஏன் இருபதாயிரம் பேரை தான் செலக்ட் பண்ணுவாங்க, மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்கு, ஏன் அந்த இருபதாயிரம் பேருன்னு சொல்றாங்க, என்ன ஏதுன்னு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக தெளிவாக பாருங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இதெல்லாம் நடக்காது அப்படிலாம் கூட சொல்ல வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் தெரியும். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ அதற்கு முன்னாடி SSC GD SSC ஜிடிக்கு எக்ஸாம்ஸ் டேட்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு கைஸ். PC எக்ஸாம் முடிச்சிட்டோன்னே நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ரிப்பேர் ஆயிடுங்க. ஏன்னா அது நல்லபடியாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அதுக்கான ஃபார்ட்டி டேஸ் கிராஷ் கோர்ஸுக்கான பேட்ச் வந்து எங்கள் அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை PC எக்ஸாம் முடிஞ்ச மறுநாளே வந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்கான எக்ஸாம் டேட் ஜனவரி பத்துலேருந்து பிப்ரவரி பதினாலுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி TNUSRB SI ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாலூர் taluk finger print A R technical இவங்களுக்கான கிளாஸஸ்ல எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து தொடங்குது. ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கு ஃபார்ட்டி கோர்ஸ் கிராஷ் கோர்ஸ் போடுறவங்க வேலூர் அண்ட் திருச்சி நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாயின் பண்றதுனா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ போயிடலாம். TNUSRB PC ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டோட்டல் வேகன்சி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆமா, மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். இப்போ நமக்கு இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். இப்போ நமக்கு இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜ்ல நடக்குது. ஒன்னு வந்து பாருங்க ரிட்டன் எக்ஸாம், இன்னொன்னு வந்து பாருங்க பிசிக்கல் டெஸ்ட். இது முடிஞ்ச உடனே தான் ஓவரால் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாம்ஸ்ல கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ ரிட்டனுக்கும் பிசிக்கலுக்கும் தான் நம்ம என்ன ரேஷியோல எடுக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியும். ஸோ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அப்ளிக அப்ளை செய்துள்ளது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அப்ளை செய்துள்ள எல்லாருமே எதை எழுத போறீங்க? ரிட்டன் எக்ஸாம் எழுத போறீங்க. அப்போ டோட்டல் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே அப்பியர் ஆக போறது இந்த ரிட்டர்ன்ல தான். இதுல இருந்து ஒன் is to five, அதாவது ஒரு வேகன்சிக்கு அஞ்சு பேர்னு போட்டி போட போறீங்க. எதுல? பிசிக்கல்ல. அப்ப எல்லாருமே அப்ளை ஆக போறது ரிட்டன். இதுல கழிச்சு கட்டி பிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க கட் ஆஃப் வச்சு. அப்ப அதுக்கு எத்தனை பேரை செலக்ட் பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபத்தி ஓராயிரம் பேர் வெளியே செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினுடைய அந்த ஒரு லெவலை பார்த்துட்டு அந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து வெறும் பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் பேர் தான் அடுத்த கட்ட லெவலுக்கே மூவ் ஆன் ஆக போறீங்க பிசிக்கலுக்கு. அப்போ டோட்டலாக one is to five for பிசிக்கலுக்கு call for பண்ணும்பொழுது around nineteen thousand to twenty one thousand people அதுக்குள்ளதான் இடைப்பட்ட மட்டத்தில் இருக்கவங்க தான் உள்ள வருவீங்களே. அப்போ வேற எல்லாருமே அதுலேயே அவுட், நம்மளாம் இதுலேயே அவுட் ஆயிடுவாங்க. நம்மளாம் இல்லை, முப்படை பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க கண்டிப்பா இந்த பத்தொன்பதாயிரத்துல இருபத்தோராயிரத்துக்குள்ள போயிட்டு கடைசியில இந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் வரணும். அது என்னுடைய ஆசையும் உங்களுடைய ஆசையும். ஓகேவா? சரி, இது வந்து இதை தான் நான் சொன்னேன், இருபதாயிரம் பேரை தேர்வு செய்வது எது? இதுல இருந்து ரிட்டர்ன்ல இருந்து பிசிக்கலுக்கு. நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் நம்ம பார்க்கணும். இது நான் வந்து அந்த அனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட தேர்வை நன்றாக எழுதுவது அவசியமாகப்படுகிறது. எக்ஸாம் கிளியர் பண்ணாதான் பிசிக்கலே. இங்க பாருங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை செலக்ட் பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சதவீதம், அதாவது அப்ளை பண்ணவங்கல்ல ஒரே சதவீதம் தான் அவங்க செலக்டே பண்ண போறாங்க. ஏன்னா அது நிஜம், அதுதான் உண்மை. அதே மாதிரி பிசிக்கலுக்கு எத்தனை பேர்னா கிட்டத்தட்ட ஆறு சதவீத பீப்புள் எழுத போறவங்கள ஆறு சதவீத பீப்புள் பிசிக்கலுக்கு வர போறீங்க. அந்த ஆறு சதவீதத்துல ஒரு சதவீதம் பீப்புள் வேலையை வாங்கிட்டு போக போறீங்க. இது அந்த ரேஷியோ. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா SAFE அட்டம்ப்ட்டுக்கு வரேன். SAFE அட்டம்ப்ட் எவ்வளவு சார் பண்ணணும்? எக்ஸாமுக்கு முன்னாடி ரெடி ஆயிடுவேன். ஏன்னா ஏனோ தானோன்னு போய் எக்ஸாம் எழுதிட்டு வரல. வாழ்க்கை, அந்த வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கொஷினையும் நீ ஒரு பண்ற சின்ன மிஸ்டேக், கேர்லெஸ் மிஸ்டேக்னால வெளியில வந்து நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், வேலை போயிடுச்சு. நான் அந்த தப்பு பண்ணலன்னா வேலை கிடைச்சிருக்கும். இதை பேசுறதுக்கு இல்லை, நம்ம வெளியில வந்துட்டு வேலை வாங்கிட்டேன்றதை தான் பேசணும். அதனால அந்த தப்பே பண்ணக்கூடாதுன்றதுனால தான் முதல்ல உங்களை பயம் பொறுத்த போடலாமா. இதை இது கண்டிப்பா இதுதான் உண்மை, நடக்க போற ஒரு ஃபேக்ட். அதை உங்களுக்கு ஷோ பண்ணிடுற முன்னாடி இந்த அட்டம்ப்ட் கொடுக்கணும்ன்றது போங்க. அவுட் ஆஃப் எழுபது மார்க். ஏன்னா தமிழ் நமக்கு தேவையே கிடையாது, தமிழ் நமக்கு தேவையில்லை. அந்த எழுபது மார்க்குக்கு எவ்வளவு மார்க் எடுக்கணும்? கொஸ்டின் பேப்பர் மூணு லெவல்ல எப்படி வருதோ, ஈஸியா, மாடரேட்டா, டஃபா. ஈஸியா வந்துச்சுன்னா டெஃபினட்டா நீ அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி நாலு எடுத்தே ஆகணும் ஈஸியா வந்துச்சுன்னா. ஏன்னா அப்பதான் பிசிக்கலுக்கும் போய் வேலையும் உறுதிப்படுத்திக்க முடியும். நான் இது சொல்றது வந்து வேலையை உறுதிப்படுத்திக்கிறதுக்கான மார்க். ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் ஈஸி லெவல்ல இருந்துச்சுன்னா அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி நாலு கண்டிப்பா எடுத்தாகணும். கொஸ்டின் பேப்பர் ஒரு மாடரேட். மா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், அடுத்தவன் நல்லா படிக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்ம கண் எதிர்க்க பாக்குற ஒரு மூணு நாலு பேரை கம்பேர் பண்ணிட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அது கிடையாது. நம்மளை விட அவங்க எல்லாம் நல்லா தான், நிறைய பேர் நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் என்னை பொறுத்தவரை ஈஸி லெவலாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. அப்ப ஈஸி லெவல்னாலே அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி நாலு எடுத்து ஆகணும். மாடரேட் பதில டவுட்லயே இருக்கு சார் அப்படி இப்படின்னு கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் மாடரேட்டா இருந்ததுன்னா ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ஒரு கொஸ்டினாவது தெல்ல தெளிவா கரெக்ட் பண்ணிருக்கணும். டஃப் லெவல் சார் கொஸ்டின் பேப்பரே ரொம்ப டஃபா தான் சார் இருந்துச்சு, படிச்சதெல்லாம் அந்த மாதிரியே இல்லை, ஆனாலும் பண்ணியிருக்கோம். அப்படின்னா கூட குறைஞ்சபட்சம் எத்தனை கொஸ்டின் இருக்கணும்? ஐம்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கணும். இதுதான் SAFE அட்டம்ப்ட் என்னை பொறுத்தவரையும். இனி ஏன்னா இருக்கக்கூடிய காம்படிஷன் எப்படி, வேகன்சி குறைவு, அப்ளிகேஷன்ஸ் அதிகம், போன வருஷத்தை விட பாதி தான் அப்ளிகேஷன்ஸ். ஆனாலும் அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்ன்றது அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த அட்டம்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் SAFE. அப்போ உன்னுடைய டார்கெட் என்ன இருக்குன்னு சொல்லுங்க. Above sixty is your target guys. அறுபதுக்கு மேலே எடுத்தே ஆகணும். அறுபதுக்கு மேலே எடுத்துட்டா நம்ம ஒரு SAFE ஜோன்ல இருக்கலாம். ஓகேவா? அப்போ அறுபதுக்கு மேலே எடுக்கிறது மட்டும்தான் உன்னுடைய குறிக்கோளாவே இருக்கணும் எக்ஸாமை பொறுத்த வரையும். ஸோ எல்லாரும் ரெடியா? எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டீங்க. ஸோ அறுபது மேலே எடுக்கிறதுக்கு நல்லா ட்ரை பண்ணு. எழுபதுக்கு அறுபதுக்கு மேலே நம்ம வரணுமா? தமிழை சேர்க்காம சொல்லிட்டு இருக்கேன், தமிழை சேர்த்துக்காதே. தமிழ் இல்லாம எழுபதுக்கு அறுபது மார்க்குக்கு மேலே எடுத்தா நமக்கு அந்த வேலை உறுதி செய்யப்படும். ஈஸியாக அந்த வேலைக்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ பயமா எனக்கான்னு கேட்டு நீங்க போயிட்டு வேலையை பாருங்க, கண்டிப்பா முடியும். இந்த லாஸ்ட் ரெண்டு நாள்ல ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிச்சுட்டு இருக்காதீங்க. வீணா டென்ஷனாகி அதை விட்டேன் இதை விட்டேன் இதை படிச்சேன் அதை படிச்சேன்லாம் வேணாம். ஃப்ரீயா விட ரெண்டு நாள் கண்டிப்பா எல்லாமே கை கொடுக்கும். ஓகேவா? நல்லதுதான் நடக்கும். உனக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். முப்படை பயிற்சி மையத்துல வந்து படிச்சவங்களும் சரி, முப்படை பயிற்சி மையத்துல ஃபாலோ பண்ணவங்களும் சரி, எல்லாருமே வந்து தேர்ச்சி பெறணும். அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுமே நம்ம தான் எடுக்கணும், முப்படை பயிற்சி மையத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.